Hi viewers, Kashmir மாநிலம் புல்வாமா மாவட்டத்தில் நடந்த CRPF வீரர்கள் மீதான தீவிரவாத தாக்குதலுக்கு நடிகர் ரஜினிகாந்த் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், போதும் போதும், காட்டு மிராண்டித்தனமான செயலுக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த மற்றும் படுகாயமடைந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வீர மரணமடைந்த வீரர்களின் ஆத்மா சாந்தி அடையட்டும் என தெரிவித்துள்ளார். இதேபோல நடிகர் கமலஹாசன், சரத்குமார், விஜயகாந்த் உள்ளிட்டோர் ஜம்மு காஷ்மீரில் நடந்த தற்கொலை படை தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த CRPF வீரர்களுக்கு நாடு முழுவதும் பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். மேலும் புல்வாமா தாக்குதல் தொடர்பாக நாளை காலை 11 மணிக்கு நாடாளுமன்ற நூலக அரங்கில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சிகிச்சை முடித்துவிட்டு நாளை சென்னை திரும்புகிறார் விஜயகாந்த். கடந்த முறை போல இல்லாமல் இந்த முறை நன்றாகவே உடல்நிலை தேறி வருகிறார் என்று பிரேமலதா கூறியுள்ளார். இது தனது கட்சியினர்களை கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் சிகிச்சை முடிந்து பூரண நலத்துடன் 16 சனிக்கிழமை காலை 8:30க்கு தாயகம் திரும்புகிறார் என்று கட்சி சார்பாக அதிகாரப்பூர்வமான அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து தமிழகம் எங்கிருந்தும் அவரது கட்சியினர் பெரும் வரவேற்பை விஜயகாந்திற்கு கொடுப்பதாக விமான நிலையத்தில் குவியுள்ளார்களாம். இந்நிலையில் பிரேமலதா ஏன் இந்த தகவலை இப்படி பரப்பியுள்ளார்கள் என கட்சி சீனியர்களுக்குள் சிறு அரசியல் விவாதங்கள் நடந்துள்ளது. அதில் கிடைத்த தெளிவான தரவுகள் இப்போதைக்கு பார்க்கலாம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்கான பொருளாதாரத்தை திருமதி விஜயகாந்தும் சுதீஷும் முடிவு பண்ணி தலைவரிடம் சொல்லி ஓகே வாங்கிவிட்டார்கள். திமுக சைடில் பாசிட்டிவான எந்த சிக்னலும் இல்லாத நிலையில் பிஜேபி தானாக முன்வந்து எங்கள் கூட்டணிக்கு அழைச்சிக்கங்க, ஆனால் அவங்கள அதிமுகவே நிழலில் இருக்காங்க பொருளாளர் பிரேமலதா யோசிக்க, ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணினோம், இப்போ மீண்டும் அந்த கட்சியில் போய் கூட்டணி வச்சா நல்லா இருக்குமான்னு நினச்சவங்க பிறகு அந்த அம்மாவே இல்லைன்னு ஆயிடுச்சு. அரசியலில் சில நெளிவு சுழிவுகள் அனுசரித்து போயிட வேண்டியதான் என முடிவு பண்ணிட்டு பிஜேபி கிட்ட ஓகே சொல்லிட்டாங்க. பிஜேபி இதை அதிமுகவிடம் சொன்னதும் ஆச்சரியத்தோடு அவங்க 2 நாள் முன்னாடி அலசி ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு முடிவு சொன்னாங்க. அந்த கட்சி சார்பாக தடபுடலாக பேசிக்கூடி அமைச்சர் தான் தங்களோட கண்டிஷன்களை எந்த கட்சி தலைமையிடம் சொல்லியிருப்பாங்க. அப்போ அவர் சொன்ன விஷயங்கள் மிரள வச்சிடுச்சு. எங்கள் தலைமை, அதாவது திமுகவுக்கு நிகராக உள்ள கட்சியும் உங்கள் கணவரையும் அம்மா வெறுத்து ஒதுக்குனாங்க. அவங்க இருந்திருந்தால் இந்த ஜென்மத்தில் உங்கள் கூட கூட்டணி இருக்காது. ஆனால் அம்மா இல்லாத போட்டியிட சூழ்நிலை சிலர் வற்புறுத்தலுக்காகத்தான் நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம். ஆனால் உங்கள் கட்சியோட வாக்கு வங்கின்றது ரொம்பவே பெருசு.
உங்கள் கணவர் முகம் சுழிச்சு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறார். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம். மேலும் தேமுதிகவோட வாக்கு வங்கி சதவீதம் ஏறும் இறங்கும் சரிஞ்சு விழும். அதனால் நம்ம கட்சி கூட்டணி வைக்கிற பட்சத்தில் அவர் மீண்டும் எழுச்சியாக வந்து மேடையில் பேசுறது, பிரச்சார வேன்களில் பயணிக்கிற விஷயம் சம்மதிக்கணும். நீங்கள் அவர் உடம்பு சரியில்லாத மனிதரிடம் இவ்வளவு எதிர்பார்க்கணுமா நினைக்கிறீங்களா? உங்கள் கணவருக்கான எழுச்சியை மீட்டெடுத்து நம்ம கூட்டணி அதாவது நல்லா இருக்க பொதுநல அடிப்படையில் தான் இதை பேசுகிறோம். நாடு திரும்பியதும் அவரோட அரசியலில் ஈடுபாடு, கூட்டணிக்கு அவர் தர இருக்கிற பங்களிப்பு பொறுத்து தான் சீட்டுகளையும் எந்த தொகுதி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஒதுக்க முடியும். தப்பாக எடுத்துக்கிறாதீங்க சகோதரி, இது அரசியல். நாங்கள் எதிர்பார்க்கறதுல உங்கள் அர்த்தமும் நியாயமும் உங்கள் கணவருக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு அழுத்தமாக பேசியிருக்கிறார். இதை பொருளாளரும் அவங்க தம்பியும் தீவிரமாக ஆலோசனை பண்ணியிருக்காங்க. பொருளாளருக்கு அதிமுகவின் இந்த கண்டிஷன்களை பார்த்து ஏக கோபம் அடைந்துள்ளனர். வெயிலில் அலையிறதை தவிர இவங்க பிரச்சாரத்துக்கே வரமாட்டாங்க. நம்ம சொன்னால் கூட்டணி கிடைக்கிறது ரேஞ்சுக்கு பேசுவாங்க, என் அரசியல் இது அப்படின்னு கொதிச்சிருக்கார். அப்புறம் தம்பி தான் யதார்த்த நிலையை எடுத்து சொல்லி கூல் பண்ணியிருக்கிறார். தலைவர் விஜயகாந்த் பூர்ண நலம் தமிழகம் திரும்பியதையும் கூட்டணி விஷயத்தை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் வெகுவாக ஆக்டிவாக இருக்காரு. எத்தனை சீட்டுகள் வரும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். தலைவரோட நிலை இப்படித்தான், ஒரு வருடமாம் அதே வேலையில் தான் இருக்கிறாரு. அதிமுக அமைச்சரவையில் எந்த தலைவரும் மக்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. விஜயகாந்த் அவர்கள் செஞ்ச உதவி தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற சீட்டு தான் உங்களுடைய வாக்குகளை அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி கராராக விஜயகாந்த் பிரேமலதா பேசிட்டாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் கேப்டனை ரொம்பவே ஆவலோட வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. மேலும் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேப்டன் நீங்கள் தனியாக நில்லுங்க, யாரு கூடயும் சேராதீங்க, உங்களுக்கு தமிழகத்தில் எப்பயுமே அந்த சப்போர்ட்டை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட சென்னை விமான நிலையம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் எல்லாமே நிறைஞ்சு வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காலையில் வரப்போகிற நம்ம விஜயகாந்தை பார்க்கறதுக்காக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் அப்படின்ற எல்லா ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக தொண்டர்கள் சென்னைக்கு போய்கிட்டு இருக்காங்க. காலையில் நான் வரக்கூடிய நம்ம விஜயகாந்த் அவர்களை வரவேற்கிறதுக்காக. ஸோ விஜயகாந்த் அவர்கள் வந்த பிறகு தான் கூட்டணிக்கான தகவல்கள் வெளியாகும். கடந்த சில மாதங்களுக்கு முன் கடைத்திருப்பிழாவொன்றில் கலந்து கொண்ட பழம்பெரும் நடிகர் சிவகுமார் செல்ஃபி எடுக்கும் ஒருவர் ஆசையில் நெருங்கிய போது இளைஞர் ஒருவன் செல்போனை தட்டிவிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பலரும் சிவகுமாரின் இந்த செயலை கடுமையாக விமர்சனம் செய்வதை தொடர்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டு மன்னிப்பு கோரினார். மேலும் அந்த இளைஞரின் புது செல்போன் ஒன்றையும் வாங்கி கொடுத்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமீபத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகுமார் அங்கு செல்ஃபி வீடியோ எடுக்க முயன்ற ஒருவரின் செல்போனை தட்டிவிட்டார். இந்த சம்பவம் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இது குறித்து நடிகர் கார்த்தி பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதில் கையில் உள்ள போன் இருந்தாலும் யாருடைய முகத்தின் முன்பாக போனை நீட்டி செல்ஃபி என்பது அநாகரிகமானது. செல்ஃபியோ புகைப்படமோ அல்லது வீடியோ எடுப்பதற்கு முன் சம்பந்தப்பட்ட நபரிடம் அனுமதி கேட்டு எடுக்க வேண்டும் என்ற நாகரிகத்தை நாம் இன்னும் யாரும் கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் ஒரு சோகமான விஷயமாக கூறுகிறார். மேலும் சாதாரண விஷயம், இந்த விஷயத்திற்காக மீட்டு அளவிற்கு விமர்சனம் செய்து வருவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருப்பினும் அப்பா இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் என்பதையும் கார்த்தி தனது பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். AR Murugadoss இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கவிருக்கும் அடுத்த படத்திற்கு தனக்கு ஜோடியாக நடிகை நயன்தாராவை கமிட் பண்ணும்படி ரஜினியே சொன்னதாக ஒரு செய்தி நடமாடி வருகிறது. இச்செய்தியை முருகதாஸ் மறுத்துள்ளார். பேட்டை படத்திற்கு பிறகு தன்னுடைய இரண்டாவது மகள் சௌந்தர்யாவின் திருமண வேளையில் பிஸியாக இருக்கிறார் ரஜினி. சௌந்தர்யாவிற்கு கடந்த 11ஆம் தேதி திருமணம் முடிவாயிற்று. இதையடுத்து அடுத்த படத்தில் கவனம் செலுத்துவார் ரஜினி என எதிர்பார்க்கப்பட்டது. ரஜினியின் அடுத்த படத்தை AR Murugadoss இயக்குகிறார். லைகா புரொடக்ஷன் இந்த படத்தை தயாரிக்கிறது. இந்த படத்தை சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு செய்கிறார். பேட்டை படத்தை தொடர்ந்து இப்படத்திற்கும் அனிருத் இசையமைப்பார் என கூறப்படுகிறது. மார்ச்சில் அநேகமாக படப்பிடிப்பு துவங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் ஹீரோயின் யார் என்பது பற்றிய செய்திகள் இதுவரை வெளியாகாத நிலையில் ரஜினிகாந்துடன் நயன்தாரா என்ற பெயர் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விசுவாசம் படத்தின் வெற்றிக்கு பிறகு அஜித்தை விட நயன்தாரா தான் முக்கிய காரணம் என ரஜினி நம்புவதால் இந்த சிபாரிசு என கூறுகிறார்கள். ஏற்கனவே சந்திரமுகி படத்தில் ரஜினி ஜோடியாக நடித்துள்ளார் நயன்தாராவுக்கு. சிவாஜி படத்தில் அவருடன் இணைந்து ஒரு பாடலுக்கு நடனமாடியுள்ளார். மேலும் குசேலன் படத்திலும் இருவரும் இணைந்து நடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ரஜினியின் அடுத்த படத்திற்கு நயன்தாராவை ஓகே சொல்ல வேண்டும் என ரசிகர்கள் ஆரவாரமாக சொல்லி வருகின்றனர். இந்த செய்தி இப்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சின்னத்தம்பியை பத்திரமாக பிடிக்க வேண்டும் என ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதனால் கண்டம்புத்தூரில் முகாமிட்டுள்ள சின்னத்தம்பியை பிடிக்க வனத்துறையினர் ஆயத்தமானார். இன்னும் அவர்களுக்கு யானைக்கு போக்கு காட்டித்தான் வருகிறது. கரும்பு தோட்டத்தில் இருந்து வாழைத்தோட்டத்திற்கு ஷிஃப்டான சின்னத்தம்பி அங்கே பயிர்களை மூடி வைத்திருந்த சாக்குப்பையை எடுத்து கண்ணில் பட்டதும் அதை எடுத்து ஒரே விளையாட்டுத்தான். தும்பிக்கையால் சாக்குப்பையை எடுத்து தலையில் போட்டுக்கொள்வதும், மேலே சுற்றி வாளால் பிடிப்பதும், துதிக்கையில் இருபுறமும் கொண்டு அடிப்பதும், பின்னங்காலால் உதைப்பதும் என தன்னை மறந்து சின்னத்தம்பி விளையாடி கொண்டிருந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். மக்களின் கைதட்டல் உற்சாக குரலை கேட்டதும் சின்னத்தம்பிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பதிலுக்கு சின்னத்தம்பி உற்சாக குரல் எழுப்பியது. ஆனால் இதையெல்லாம் ஒருபுறம் வசித்தாலும் எப்படி சின்னத்தம்பியை பிடிப்பது என்பதில் வனத்துறையின் கவனம் முழுவதுமே இருந்தது. நேற்று சாயங்காலம் 4 மணி போல கரும்பு தோட்டத்திலிருந்து சின்னத்தம்பி வெளியே வந்தான். அவனுக்கு வனத்துறையினர் ஏற்கனவே தயாராக வைத்திருந்த பலாப்பழங்களை தந்தார்கள். சாப்பிட்டு விட்டு எப்படியும் முன்னேறி வரும், அப்படியே பிடித்து விடலாம் என வனத்துறையினர் அலர்ட்டாக இருந்தார்கள். ஆனால் பலாப்பழத்தை சாப்பிட்ட கணமே அடுத்த செகண்டே கரும்பு தோட்டத்திற்குள் ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டான். அதனால் சின்னத்தம்பியை தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணித்து வந்தனர். இன்றைக்கு எப்படியும் சின்னத்தம்பியை பிடித்துவிட வேண்டும் என வனத்துறையினர் நம்பிக்கையுடன் சொல்லி வந்தார்கள். அதன்படியே செய்தும் காட்டிவிட்டார்கள். கரும்பு தோட்டத்திலிருந்து மீண்டும் வெளியே வந்த சின்னத்தம்பிக்கு வனத்துறையினர் துப்பாக்கி மூலம் காலை 7 மணி அளவில் மயக்க ஊசி செலுத்தினார்கள். இந்த மயக்க ஊசி போடுவதற்கு 3 மணி நேரம் போராட்டமாகிவிட்டது. களி மற்றும் சுயம்பு 2 கும்கிகள் உதவியுடன் தான் இந்த மயக்க மருந்துகள் போடப்பட்டது. மயக்க ஊசி செலுத்திய முயன்ற வனத்துறையினர் பிடிக்காமல் 3 முறை மிஸ் ஆகிவிட்டதாம். முதல் ஊசியை டாக்டர் அசோகன் செலுத்திய உள்ளார். இரண்டாவது ஊசியை சின்னத்தம்பியின் பின்னங்காலில் ஓய்வு பெற்ற வனத்துறை அதிகாரி தங்கராஜ் பன்னீர்செல்வம் செலுத்தியுள்ளார். திரும்பவும் மூன்றாம் முறையாக தங்கராஜ் செலுத்த முயலும், அதாவது தவறை விட்டுவிட்டார். கடைசியாக சின்னத்தம்பியின் உடலில் அந்த மருந்து 8 ml மயக்க மருந்து ஊசியானது செலுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னவென்றால் மயக்க ஊசி செலுத்திய பின்னும் கரும்பு தோட்டத்துக்குள் சின்னத்தம்பி புகுந்து விட்டான். அதனால் கும்கி உதவியுடன் சின்னத்தம்பி காட்டுக்குள் கொண்டு வர, இதையடுத்து சின்னத்தம்பி மீது ஏறிய பாகன் அமர்ந்தார். லாரியின் சின்னத்தம்பியை ஏற்றுவதற்கு 2 கும்கி யானைகளை கொண்டு வரப்பட்டன. இதில் சுயம்பு என்ற கும்கி சின்னத்தம்பியின் பின்பக்கம் தனது தும்பிக்கையால் குத்தி லாரியில் ஏற்ற முயன்றது. சின்னத்தம்பி பிடிபட்டதும் முதல் தலைமை வனக்காவலர் கணேசன் செய்தியாளர்களிடம் சொல்லும்போது, சின்னத்தம்பி யானையை பத்திரமாக பிடித்து விட்டோம். இப்பொழுது வரக்களரி என்ற இடத்திற்கு கொண்டு செல்வோம். அங்குதான் யானைகள் முகாமில் சின்னத்தம்பி அடைக்கப்பட்டு முகாமுக்கு கொண்டு செல்ல தயாராக உள்ளார்கள். சிறு சிறு பயிற்சிகள் மூலம் சின்னத்தம்பி இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும் என்கிறார். முகாமுக்கு சின்னத்தம்பி பத்திரமாக கொண்டு செல்லப்படும் என அதுவரை சின்னத்தம்பியின் மருத்துவ குழு பயணிக்கும் என சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மாதமாக போக காட்டிய சின்னத்தம்பி லாரியில் ஏற்பட்ட காட்சி அங்கிருந்த மனதிற்குள் அனைவரையுமே சோகத்தில் ஆழ்த்தியது. அத்தனை பேருமே விடை கொடுத்தது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தியது.